நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெற்றி கூட்டாளி ஜெகா பேசுகிறேங்க. சாப்பாடு அனைவருக்கும் இன்றியமையாத விஷயமா இருக்குது. அந்த சாப்பாடை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போய் சரியான நேரத்தில் சேர்க்குற ஒரு உன்னதமான பணியில் இருக்கவங்க தான் இந்த Zomato நிறுவனம். ஸோ மக்களினுடைய சோம்பேறித்தனத்தை அவங்க லாபகரமாக எப்படி மாற்றிருக்காங்க, இந்த ஷேர் கடந்த 5 வருஷத்தில் என்ன மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி Zomatoவுடைய ஷேர், ஒரு ஷேருடைய மதிப்பு 262 ரூபா இருக்குங்க. இன்றைக்கி ஆகஸ்ட் 2, 2024 க்ளோசிங் ரேட்டை வச்சு தான் நான் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி Zomatoனுடைய சந்தை மதிப்பு 2,24,000 கோடிகள்ங்க. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேலே விற்கிது. நினச்சி பாருங்கள், இது எவ்வளோ பெரிய ஒரு அமௌண்ட் அப்படின்னு. ஸோ இதனுடைய வளர்ச்சிக்கு காரணம் யார் அப்படின்னம்னா நம்ம தாங்க. யார் யாரெல்லாம் Zomatoவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோமோ அவங்க தான் இந்த வளர்ச்சிக்கான முக்கியமான காரணம். இந்த ஷேரில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 2021 இவங்க IPO வராங்க. ஸோ வரப்போ ஜூலை 2021 IPO வராங்க. வரும்போது அது 126 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகுது. லிஸ்டிங்கில் பிரமாதமான சக்ஸஸில் வருதுங்க. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இந்த ஷேர் IPOவில் வரும்போது நான் என்னுடைய தனிப்பட்ட வீடியோவில் இந்த கம்பெனியை நான் வாங்க விரும்பலை, வாங்கலை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Zomato ஷேரை அன்னைக்கு லாபமே சம்பாதிக்கலை. அவங்க IPO வெளியிடுற சமயத்தில் சேல்ஸு 2020 மார்ச்சில் 2605 கோடியாக இருந்துச்சுங்க. ஸோ இவ்வளோ சேல்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனியுடைய லாபம் என்னன்னு கேட்டால் மைனஸ் 2386 கோடிங்க. ஸோ கிட்டத்தட்ட லாபமே இல்லை. அவங்க வந்து நஷ்டத்தில் இயங்கிட்டு இருக்க கம்பெனி. அதனால நான் வாங்க வேணாம்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இந்த கம்பெனியில் நடந்த டேர்ன் ஓவர் என்ன, சில மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத வச்சு இந்த கம்பெனி எங்கே போச்சு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக அந்த வீடியோவில் பார்ப்போம். இதில் இவங்க கிட்டத்தட்ட லிஸ்ட் ஆனதுலேருந்து ஒரு 150 ரூபா 160 ரூபா வரைக்கும் ஏறிட்டு அதுக்கப்புறம் Zomato நிறுவனம் மேலும் சரிவை சந்திக்குதுங்க. இதில் இல்லைங்க, சேல்ஸில் 2021 1994 கோடிக்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் அவங்களுடைய நஷ்டம் ஸ்டில் கன்டினியூ ஆகுது. நஷ்டம் வந்து 816 கோடியாக இருக்குங்க. இதனால் தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்ச அந்த பங்கு மதிப்பு 48 ரூபாயை தொடுதுங்க. கிட்டத்தட்ட வந்து 2023 பிப்ரவரியிலலாம் 50 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சுங்க. ஜூலை 2021லேருந்து பிப்ரவரி 2023க்குள்ளே 126ல் இருந்த ஷேரு 160 ரூபா போயிட்டு 50 ரூபாய்க்கு கீழே வருதுன்னா பாருங்கள், எவ்வளவு ஏற்ற இறக்கங்களை அந்த நிறுவனம் சந்திச்சிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இதற்கப்புறம் அந்த நிறுவனத்தில் நடந்த விஷயங்களை நான் இப்போ நம்ம ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்குவோம். அந்த 2023 அவங்களுடைய சேல்ஸு 7,079 கோடியாக இருக்குங்க. ஆனால் இன்னுமே நஷ்டம் வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி, அதாவது 971 கோடி நஷ்டமாக இருந்துச்சுங்க. ஸோ அது படிப்படியாக ஒவ்வொரு குவார்ட்டரில் இன்க்ரீஸ் ஆகி லாபத்தை நோக்கி வர மாதிரி ஒரு டேர்ன் அரவுண்ட் சுச்சுவேஷன் நடக்குது. 2024 மார்ச்சில் ஜொமேட்டோனுடைய ஆண்டு சேல்ஸு 12,114 கோடியாக தாண்டுதுங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சேல்ஸ் குரோத்து. அவங்களுடைய ஃபஸ்ட் டைம் ப்ராஃபிட்டை இப்போ அச்சீவ் பண்ணுறாங்க. 351 கோடி லாபம்னு சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட் டைமாக அவங்க லாபத்தை ஈட்டுறாங்க. ஸோ இந்த வளர்ச்சி மக்களிடையே பெரிய வரவேற்பு ஏற்பட்டு ஷேர் மதிப்பு கிட்டத்தட்ட இப்போ அவங்களுடைய நிலைமை 262 ரூபா விற்கிதுங்க. ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்கள், 50 ரூபாயில் ஒரு போட்ட கம்பெனி 262 ரூபா வரைக்கும் க்ரோ ஆகிருக்குன்னா இவங்களுடைய சேல்ஸும் லாபத்தை நோக்கி வந்ததும் தான் காரணம். இப்போ ட்ரைலிங் 12 மந்த்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த 12 மாதங்களில் அவங்களுடைய மொத்த சேல்ஸு 13,904 கோடி சேல்ஸுங்க. இதற்கு அவங்களுடைய நிகர லாபம் 602 கோடியாக இருக்குங்க. ஜஸ்ட்டு நம்ம லாஸ்ட்டாக கோத்ரூ பண்ணதில் 2020 மைனஸ் 2386 கோடி நஷ்டத்திலிருந்து இப்போ 602 கோடி லாபம் வந்திருக்காங்க. ஸோ இந்த டேர்ன் அரவுண்ட் தான் ஜொமேட்டோவை 48 ரூபாலேருந்து 260 ரூபா வரைக்கும் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் தாங்க. ஸோ இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய லாஸுகளை சந்தித்து இந்த நிறுவனம் மிகப்பெரிய ஒரு டேர்ன் அரவுண்டை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த நிறுவனம் மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து இப்போ லாபகரமாக வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரிஸ்க்கை நாலேஜோட ஃபேஸ் பண்ணோம்னா லாபம் அடையலாம் அப்படிங்கிறதுக்கு Zomato ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். ஸோ எல்லா நிறுவனமுமே இப்படி டேர்ன் அரவுண்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டைம், அதற்கான க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை பொறுத்து தான் முதலீட்டில் லாபம் கிடைக்கும். யாருமே எந்த ஒரு நிறுவனத்தையும் சரியாக கணிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். இந்த Zomato நிறுவனம் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ண வாய்ப்பு இல்லை, பேசிக் ஃபண்டமெண்டல் இல்லை அப்படிங்கிறத நான் எதை வச்சு சொன்னேன்னா, அடிப்படை ஃபண்டமெண்டல் அறிவில் அவங்க லாபம் வந்ததுக்கப்புறம் இந்த Zomato ஷேர்னுடைய வேல்யூவேஷனை கம்பேர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொன்னேன். இன்னமும் இந்த Zomato share வாங்குவதற்கான சரியான விலையில் இல்லை, ஸ்டில் ஓவர் வேல்யூ அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். ஸோ இதில் யாரெல்லாம் ரிஸ்க் ரிவார்டு ஹையாக எடுத்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதா உண்மை. என்னுடைய கிளைண்ட்ஸ் சில பேருமே இதை பெரிய அளவில் ரிஸ்க் எடுக்காமல் குறைந்த அளவு ரிஸ்க் எடுத்து நல்ல லாபம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். மக்கள் அனைவருக்கும் நான் சொல்ல விரும்புவது என்ன, அறிவின் துணை கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டால் ஆதாயம் அடையலாம். பங்குச்சந்தை தான் நீங்கள் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடையத்துக்கு சரியான ஒரு இடம் அப்படிங்கிறத நான் குறிப்பிடுறேன். ஸோ பயிற்சியின் மூலம் நீங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணால் நீண்ட கால அடிப்படையில் கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் திரும்பவும் வலியுறுத்துகிறேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் இலவசமாக ஷேர் மார்க்கெட் தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். நன்றி.